மீண்டும் ஒரு முறை எனது அழைப்பையேற்று வருகிற பத்திரிகை ஊடக சமூக வலைதள நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி இன்றைய தினம் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு தனியாக ஒரு மயிலரங்கம் நான் பிறந்து வளர்ந்த புலியூர் காட்டுசக என்னும் இந்த கிராமத்தில் எனது மூதாதிரிகளுடைய சொந்தமான என் குடும்பத்திற்கு சொந்தமான இந்த முந்திரி காட்டி அந்த செம்மன் பூமியில் என்னை தலைமையாக ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டியின் கன்னியாகுமரியை தொடங்கி உமரிப்பூண்டி வரையிலான அரசு ரீதியாக குறிக்கப்பட்டிருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் தமிழக வாழ்வுரிமை கட்சி உறுப்பினர்களாக தங்கள் இணைத்துக்கொண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி இணைந்திருக்கிற என் அனைத்து உறவுகளையும் ஒரு அரசியல் பயிலரங்கத்தின் ஊடாக அவர்களுக்கான அரசியல் பயிற்சிகளை தந்து அண்ணன் சுப உதயகுமார் போன்ற தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த ஆளுமைகள் இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தன்னை இணைத்துக் கொண்டு எங்களோடு சேர்ந்து பயணிக்க வந்திருக்கிற அந்த இந்த பயிலரங்கம் உருவாக்கப்பட்டு அண்ணன் சுப உதயகுமார் போன்ற தமிழ்ச் மிகச்சிறந்த ஆளுமைகளைக் கொண்டு கிளையில் தொடங்கி நிறுவனர் வரையிலான அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் ஒரு அரசியல் பயிற்சியை இந்த பயிலங்கத்தின் ஊடாக தந்து சமகால அரசியல் தமிழக அரசியல் இந்திய அரசியல் உலக அரசியல் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் புவி வெப்பமடைதல் கனிம கொள்ளை லாட்ரி விற்பனை பாலியல் சீண்டல் இது போன்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாகாத தமிழக வாழ்வுரிமை கட்சி தொண்டர்களை தயார் செய்யும் நோக்கோடு இந்த பயிலரங்கம் குறியுறி இருக்கிற என்னுடைய முந்திரி தோட்டத்தில் என் முன்னோர்களால் வம்ச வம்ச வழியாக என் குடும்ப உறவுகளால் பராமரிக்கப்பட்டு வருகின்ற ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கின்ற இந்த இடத்தில் என் சகோதரர்களுடைய துணையோடு என் குடும்பத்தார் துணையோடு இந்த இடத்தை ஒரு அரசியல் பயிலரங்கமாக அமைத்திருக்கிறேன் இந்த முதல் நாள் அரசியல் பயிலரங்கத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து எமது தமிழக வானுரிமை கட்சியின் மாநில மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் அளவில் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள் அடுத்தது கிளை பேரூராட்சி நகரம் ஒன்றியம் மாநகராட்சி அடிப்படையில் கட்சி கட்டமைப்பு அடிப்படையில் தொகுதி வாரியாக அழைக்கப்பட்டு என் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களாலும் தோழர் சுப உதயகுமார் போன்றவர்களாலும் மூத்த பத்திரிகையாளர்கள் அரசியல் விமர்சகர்கள் பேராசிரியர் பெருமக்களாலும் இந்த பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது இந்த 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 இன்றைக்கு பயிலரங்கம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது தொடங்கப்பட்ட நாளில் பத்திரிகை ஊடக நண்பர்களை சந்திப்பதற்கான முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகள் என்பது ஒரு மூன்று முக்கிய செய்திகள் நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் ஒன்று நம்முடைய நெய்வேலியை ஒட்டி இருக்கின்ற பானராயபுரம் வாழ்ந்து வருகிறார்கள் அவர்களுடைய நிலங்கள் என்என்சி கையகப்படுத்த திட்டமிட்டு அந்த பணிகளை தொடங்கியிருக்கிறார்கள் அதிலும் சில மக்கள் உறுப்பேருக்கும் தயாராக இருக்கிறார்கள் நாம் மறுக்கவில்லை ஆனால் ஒட்டுமொத்த அந்த மக்களுடைய கோரிக்கை திருமணமாகி கணவன் மனைவியாக குடும்பமாக இருக்கின்றவர்களுக்கு அவருடைய தந்தை தாத்தாவுடைய சொத்துக்களை பாக பிரிவினை செய்து கொள்வதற்கு தமிழக முதலமைச்சர் உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் பிறகு அந்த திருமணமாகி தனி குடும்பம் நடத்துகின்ற குடும்பத்தார் ஒருவருக்கு நிரந்தர வேலை வேண்டும் அதுபோன்று இழுப்பிடும் குடும்பத்தார் குடும்பத் தலைவராக இருக்கிற குடும்பத்தை உள்ள ஒவ்வொருக்கும் வீட்டுக்கு வேலையும் அவரவருடைய வீடும் அவரவர்களுக்கு அளிக்கப்பட்ட நிலங்களுக்கும் உரிய அவர்கள் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதை என்எல்சி நிர்வாகம் முன்வர வேண்டும் தமிழ்நாடு அரசும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் மேற்கொள்ள வேண்டும் இந்த கோரிக்கைகளிலும் இன்னும் சில கோரிக்கைகளை முன்வைத்து வானராயபுரம் மக்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தங்கள் சொந்த கிராமத்தில் தங்கள் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக அமைதியான வழியில் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தொடங்கிய போது அங்கே காவல்துறை குறிக்கப்பட்டு அவருடைய பெண்களை உரிமையில் பேசி அவருடைய மைக்கள் புடுங்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய காவல்துறை ஒரு அடாவடியை அட்டுகுழ்த்தி செய்திருக்கிறது இதை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன் சமீப காலமாக சட்ட ஒழுங்கு காவல்துறையுடைய போக்கு என்பது தமிழக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் காவல்துறைக்கும் கண்ணியத்தை ஏற்படுத்தி தருகின்ற நிகழ்வாக அமையவில்லை அதற்கு அடுத்த உதாரணமாக உங்களுக்கு தெரியும் மலையடி குப்பம் பெத்தனாங்குப்பம் போன்ற மலை கிராமங்களில் இருநூறு ஆண்டுகளாக அந்த மக்கள் அரசுக்கு சொந்தமான இடங்களை வாழ்ந்து வருகிறார்கள் விவசாயம் செய்து வருகிறார்கள் வீடு கட்டி வாழ்ந்து வருகிறார்கள் திடீர் என்று அரசாங்கம் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி அதுவும் இப்போ உங்களுக்கு தெரியும் பங்குனி சித்திரை வைகாசி இந்த மூன்று மாதமா எங்களுடைய முந்திரிகள் ஆண்டுக்கு ஒரு முறை வருமானத்தை ஈட்டி தருகின்ற அந்த முந்திரி விவசாயத்தை பயிர் செய்திருந்த முந்திரிகளையும் வாழைகளையும் ராட்சச பொக்களின் ராட்சச ஹிட்டாட்சி மிஷின்களை கொண்டு வந்து வேரோடு புடுங்கி அவர்களை உயிரோடு வீதியில் வீசுவது போல் வீசி இருக்கிறார்கள் இது மிக கடுமையான கண்டெடுத்துக்குரியது இது மிக கடுமையாக நான் கண்டிக்கிறேன் இந்த தமிழ்நாடு அரசு அல்லது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எதற்காக காவலர்களை கொண்டு வந்து ஆர்டிஓ தாசில்தார்கள் அங்கு வந்து குவிக்கப்பட்டு திடீரென்று அந்த மக்களுடைய ஆண்டு அனுபவத்தில் இருந்த அவர்கள் எல்லாரும் கேட்டு போராடி வராங்க இந்த நேரத்துல அந்த விவசாயத்தை பல ஏக்கர்ல அடியோடு விவசாயத்தை அழித்ததற்கான அடிப்படை காரணம் என்ன ஒரு வெளிப்படை தன்மையோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட வருவாய் அலுவலர் மாவட்ட கோட்ட இந்த இடத்தை இந்த தேவைக்காக நாங்கள் கையகப்படுத்துறோம் என்கிற எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை எனதுமை பத்திரிகை ஊடக நண்பர்கள் இதுவரையில் அந்த இடம் எந்த நோக்கத்திற்காக அரசு இப்படி மக்களை அடித்து விரட்டி கைது செய்து பெண்களை குண்டுகட்டாக தூக்கி இவ்வளவு சித்திரவதைக்கு உள்ளாக்கி அந்த மக்களை கைது செய்து விட்டு அந்த விவசாயத்தை பச்சை பசியில் இருக்கிற விவசாயத்தை அழிக்க வேண்டிய அவசியம் என்ன அங்க என்ன பொதுமக்கள் சொல்றாங்க அங்க வந்து தோல் இண்டஸ்ட்ரி கெமிக்கல் கம்பெனி வர தோல் தொழிற்சாலை வரப்போதுன்றாங்க எந்த மாதிரி தொழிற்சாலை எந்த பெரும் கார்பரேட் நிறுவனத்துக்கு தாரை வார்ப்பதற்கு பன்னெடும் காலமாக வாழ்ந்து வருகின்ற கடலூர் மாவட்டத்துடைய கூறிக்குடி மக்களை பேரோடு பீத்தி எறிவதற்கான காரணம் என்ன என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக ஊடக பத்திரிகை நண்பர்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் நாட்டு முன்னாண்டு தினமாக காவல்துறை நடந்து கொண்டிருக்கிறது நேற்று பெண்களை குண்டுகட்டாக தூக்கிட்டு போறீங்க கையை பிடிச்சி பரபரன்னு இழுத்துட்டு போறீங்க இது என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்த அரசியல் கட்சிகாரர்கள் அதை தட்டி கேட்க வந்த அரசியல் கட்சிகாரங்களை கைது பண்றீங்க இது என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு எனக்கு தெரியல உடனடியாக இதற்குரிய விளக்கத்தை தமிழக அரசு உடனடியாக வெளியிட வேண்டும் அங்கு நான் சட்டமன்றத்தில் கேட்டது ஒரு வேளாண்மை கல்லூரி வேண்டும் பாலூரையும் பாலூரையும் அருகாமையில் இருக்கிற மலைப்பகுதியில் இணைத்து ஒரு வேளாண்மை கல்லூரி அறிவிப்பிற்கான வேண்டுகோளை நான் முன்வைத்தேன் அதை குறித்து நான் பரிசீலிக்கிறேன் என்று வேளாண்மைத்துறை அமைச்சர்கள் சொன்னார் ஒன்னு அந்த இடம் வேளாண்மை பல்கலைக்கழகம் வருவதற்காக எடுக்கிறீங்களா இல்லை தோல் தொழிற்சாலை வருவதற்காக இருக்கிறீங்களா இல்ல கெமிக்கல் இந்த சிப்காட்டை நாசமாக்கி தெற்காசியாவிலே மனித இனம் வாழ்வதற்கு லாக்கற்ற இனம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற அது போன்ற இன்னொரு தொழிற்பூங்கிற பேரில் சிப்காட்டு கொண்டு வர போறீங்களா ஏன் எல்லாவற்றையும் மறைக்கிறீங்க மாவட்ட நிர்வாகம் ஏன் மறைக்குது பொதுமக்களை அச்சுறுத்தி பீதியை உண்டாக்கி அறுவடை செய்வதற்கு மூன்று மாதம் அவகாசம் தாருங்கள் என்று விவசாயிகள் கேட்ட போது கூட தர மறுத்து இந்த காட்டு மிராண்டு தனத்தை ஏன் செய்தார்கள் என்று கேள்வி எழுப்புகிறேன் ஏற்கனவே என்எல்சி நான் பேச்சுவார்த்தை சீப் செக் முதலமைச்சரோடு பேச்சுவார்த்தையில் மூன்று கட்டம் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது சேத்தியத்தோப்பு பகுதியை ஒட்டிய நெல் வயல்களை அழித்தீர்கள் சென்னை உயர்நீதிமன்றம் தானாக அந்த வழக்கை விசாரித்து அந்த பருவ அறுவடை செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுவீர்கள் என்று எச்சரித்து கண்டித்தது ஏற்கனவே இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் காவல் அதிகாரிகள் உயர்நீதிமன்றத்தினுடைய கண்டிப்புக்கு ஆளாகி இருக்கிறீர்கள் அப்படி இருக்கின்ற போது இன்றைக்கு இன்னைக்கு மலையீர் குப்பம் உள்ளிட்ட கொத்தாங்குப்பம் உள்ளிட்ட இந்த பகுதிகளை இவ்வளவு அவசர அவசரமா விவசாயிகளுக்கு அழிக்க வேண்டிய அவசியம் என்ன மூன்றாவது என் தொகுதியில அன்பு ஆண்டாண்டு காலமாக வாழ்கின்ற ஏழை எளிய தாத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் அவருடைய வீடுகளை எல்லாத்தையும் நீங்க இடிக்கிறீங்க பண்டூட்டி டவுன்ல முன்னூறு வீட்டை இடிச்சு தரமட்டமாக்கிருக்கிறீங்க நெல்லிக்குப்பம் பகுதியில அங்க இருக்கிற ஊரைகுடி மக்களுடைய வீட்டை இடிக்கிறீங்க இந்த அதிகாரம் எல்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தா அரசு அதிகாரிகளை நான் கேட்கிறேன் இதையெல்லாம் குறித்து நான் சட்டமன்றத்தை பேசுகின்ற போது அரசு அவசரப்படாது குடியிருப்புகளுக்கு அப்படி முன்னெச்சரிக்கை இல்லாம உங்களுக்கு மாற்று இடம் மாற்று வீடு கட்டி தராம எந்த குடியிருப்புகளையும் நாங்க காலி செய்ய மாட்டோம்னு சொன்னீங்க விவசாயிகள் விளைநிலையத்துல விவசாயம் செய்யற விவசாயத்தை நாங்கள் அழிக்க மாட்டேன்னு உயர் நீதிமன்றம் சுட்டி காட்டிய போது தமிழ்நாடு அரசு அட்வொகேட் ஜெனரல் சொன்னாங்க இன்னைக்கு எந்த அடிப்படையில இன்னைக்கு இந்த மலைப்பகுதியில எங்களுடைய மலை கிராமத்துடைய விவசாயத்தை நீ அழிச்சிங்க ஆண்டுக்கு ஒரு முறை வருமானத்தை ஈட்டி தருகிற எங்க முந்திரி மரங்களை வேறோடு புடுங்கி ராட்சத இயந்திரங்களை கொண்டு எரிச்சு எங்களுடைய கொடலை புடுங்கின மாதிரி எங்களுடைய நுரையீரலை புடுங்கின மாதிரி எங்களுடைய இதயத்தை அப்படியே நீங்க கத்தி கொண்டு கீறி புடுங்கி வீசுற மாதிரி வீசிருக்கிறீங்களே இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை செய்வதற்கு அதிகாரம் தந்தது யார் இதற்குரிய பதிலை தமிழக முதலமைச்சர் தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் தமிழக வேளாண்மை துறை அமைச்சர் விவசாயத்துறை அமைச்சர் எனக்கு அளிக்க வேண்டும் மக்களுக்கு அளிக்க வேண்டும் இல்லை என்றால் வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக பாதிக்கப்பட்ட மக்களை திரட்டி பாதிக்கப்பட்ட விவசாயிகளை திரட்டி வீடு நிலங்களும் கேட்டு போராடி இருக்கிற மக்களுடைய வீடுகளை இடித்து தரமட்டமாக்குற இந்த அநியாய அக்கிரமத்தை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் அதே போன்று இங்க நான் சொன்ன லெதர் கெமிக்கல் இது பண்ண நிறுவனங்கள் வந்தால் இன்றைக்கு பசுமை தாயகம் அமைப்பு வச்சு நடத்துகிற இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே இதற்காக தொடர்ந்து குரல் நான் வரவேற்கிறேன் அதே போன்று இன்றைக்கு பச்சை தமிழகம் என்ற அரசியல் கட்சியும் பச்சை தமிழகம் என்கிற ஒரு கிரீன் மூமெண்ட் அமைப்பை நடத்துகின்ற எங்களுடைய தோழ சுப உதயகுமார் அவருடைய வழிகாட்டலோடு அங்கு எந்தவித நாசகர திட்டங்கள் அது லெதர் தொழிற்சாலையோ கெமிக்கல் இண்டஸ்ட்ரியோ மக்களுடைய கருத்தறியாமல் மக்களுடைய ஒப்புதல் பெறாமல் எந்த தொழிற்சாலைகளையும் அந்த பகுதியை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் இதையெல்லாம் குறித்து நாங்கள் பாதிக்கப்பட்ட நான் சொன்ன இந்த மூன்று பகுதி மக்களோடு தோர சுப உதயகுமாரன் அவர்களும் நானும் நேரடியாக அவர்களை சந்தித்து அவருடைய கருத்தை அறிந்து அடுத்தடுத்த கட்ட வீரியமான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம் இந்த ஊடக பத்திரிக்கையாளர் ஊடாக நான் தமிழக அரசை தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்வது உங்களுக்கு தெரியாமல் இங்கு அப்பாவி மக்கள் விவசாய நிலையங்கள் கைவிக்கிறார்கள் சட்டமன்றத்தில் அமைச்சர் பொறுமக்கள் முதலமைச்சருக்கு சில விஷயங்கள் தெரியவில்லை ஆக முதலமைச்சருக்கு தெரியாமல் முதலமைச்சர் அனுமதி அளிக்காமல் இப்படி விவசாய நிலங்கள் மீது இன்றைக்கு ராட்சத இயந்திரங்களை ஓட்டுவது விவசாய விவசாய பயிர்களை பிடுங்கியறிவது விவசாய மரங்களை பிடுங்கேறிவது ஆண்டாண்டு காலமாக வாழ்கின்ற ஏழைகளில் தாத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய வீடுகளை நீங்கள் புல்டோசரை கொண்டு இடித்து நிறவுவது இது எல்லாம் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக நாட்டில் ஜனநாயக அரசுக்கு அழகா என்பதை தயவு செய்து நம்முடைய முதலமைச்சரும் அமைச்சர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும் இதற்கு துணை போன அதிகாரிகள் எவராக இருந்தாலும் அப்பாவி பொதுமக்களை துன்புறுத்தலுக்கு செய்து கொலை மிரட்டல் விடுவது போல் இன்றைக்கு எங்களை காவல்துறை மிரட்டுகிறார்கள் என்று பொதுமக்கள் பதிவு செய்கிறார்கள் ஏன் இந்த மிரட்டல் யாருக்காக நீங்க வேலை செய்யறீங்க மக்களுடைய மக்கள் தான் உங்களுக்கு எதுமானார்கள் மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குகின்ற காவல்துறை வருவாய்த்துறை ஏன் இவ்வளவு மோசமாக நீங்க இவ்வளவு ஒரு இரும்பு கரம் கொண்டு அந்த மக்களை அடக்கின்றீர்கள் பானாராயபுரத்துல எல்லா கட்சி எம்எல்ஏக்கள் எல்லா கட்சி மாவட்ட செயலாளர்களும் பாதிக்கப்பட்ட பகுதியை வந்து பார்க்கறதுக்கு சேமனா இருக்கு மைக்கு இருக்கு ஆனா நான் பாதிக்கப்பட்ட பகுதியை பார்க்கறதுக்கு போகும்போது உடனடியாக எல்லாம் நூற்றுக்கணக்கான காவலர்கள் குறிக்கப்பட்டு பிச்சை எறியீங்க ஏன் வேல்முருகன் என்றால் ஏன் காவல்துறை அஞ்சிருங்க ஏன் வருவாய்த்துறை வேல்முருகன் என்றால் என்னன்னா ஜனநாயக தானே நான் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தானே ஒரு தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தலைவர் தானே அங்கு போராடுகின்ற மக்களை சேர்ந்து சந்திப்பதற்கு எனக்கு இந்த ஜனநாயக நாட்டில் உரிமை இல்லையா அப்ப ஏன் இப்படி அவசர அவசரமாக அந்த பந்தலை பிச்சு எறியணும் வானகரபுரத்துல தென்குத்துல தென்குத்து புதுநகர்ல அப்ப திட்டமிட்டு நீங்க அங்கிச்செட்டி நான் தொகுதி எம்எல்ஏ எனக்கு ஒரு செய்தியே கிடையாது எனக்கு ஒரு முன்கூட்டி அறிவிப்பு இல்லை எங்கிட்ட சொல்லியிருந்தா என் மக்கள்கிட்ட போய் பாதுகாப்பாக இருங்க வாங்க இது தடுப்பூர் நம்ம எல்லாரும் சேர்ந்து முதலமைச்சர் பாக்கும் அமைச்சர் பாக்கும் கலெக்டர் பார்க்கணும்னு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துப்போம் ஆக இது ஒரு சர்வதிகார போக்கு மாதிரி கடலூர் மாவட்டத்துடைய நிர்வாகம் செயல்படுவதை ஒரு காலத்தில் மேற்றுக்கொள்ள முடியாது நடந்த காலத்தில் மிகப்பெரிய போராட்டங்களை கடலூர் மாவட்டம் சந்தித்திருக்கிறது ஆதலால் இந்த அப்பாவி மக்களுடைய அடிவயிற்றில் வைக்கிற இந்த அராஜக போக்கை தமிழக வாழ்வுரிமை கட்சி கண்டித்து இதற்கு தமிழ்நாடு தழுவிய மிகப்பெரிய போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற நம்முடைய அருமை தோழர் சுப உதயகுமாரன் போன்ற பூவுலக நண்பர்கள் சுந்தரராஜன் போன்ற எண்ணற்ற இந்த சமூகத்தை நேசிக்கிற இப்போ உங்களுக்கு தெரியும் ஜக்பர் அலி என்று சொல்லக்கூடிய புதுக்கோட்டையிலே மணல் மாஜாக்களுக்கு எதிராக போராடியவர் இன்னைக்கு லாரி ஏற்றி படுகொலை செய்திருக்கிறார் அந்த படுகொலையை சிபிசி விசாரணைக்கு வேண்டும் என்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் போராட்ட களத்தில் நின்று போராடி நான் டிஜிபி அவர்களை சந்தித்து உள்துறை செயலாளர் போன்ற உயர் முதலமைச்சர் அலுவலகத்துடைய செயலாளர்களை சந்தித்து ஒரு வற்புறுத்தினுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி சிபிசி விசாரிக்கப்பட்டிருக்கிறது உத்தரவு குற்றவாளிகள் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அதில் இன்னைக்கு தாஷில்தார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறால் ஏற்றுக்கொள்ள முடியாது அவர் சஸ்பென்ட் செய்யப்பட்டு யாரெல்லாம் இந்த கனிம கொலை உடந்தையாக இருந்தார்களோ அவர்கள் சட்டத்தின் முன்னிறுத்தி இந்த கொலை வழிக்கு நீர் தண்ணிக்கப்பட வேண்டும் அதே மாதிரி இந்த மலையடி கிராமத்தில் இத்தனை நூற்று கணக்கான ஏக்கரை கையகப்படுத்தி நீ கனிம கொள்ளை நடைபெறுவதாக இருக்கிறது என்ற ஒரு தகவல் வருகிறது அப்ப அந்த கனிம கொள்ளையை பெரும் முதலாளி யார் அவனுக்கு ஆதரவாக ஏற்காத்திரி காவல்துறை அத்தனை வரவாய்த்துறை குவிக்கப்பட்டார்கள் இதற்கெல்லாம் ஒரு வெள்ள அறிக்கை விவர அறிக்கை வெளியிட வேண்டும் ஏன்னா கடலூர் மாவட்ட மக்கள்லாம் நாங்க எழுந்துகிட்டே இருக்குமா என்எல்சிக்காக நிலத்தை எடுப்பீங்க சிப்கார்டுக்காக நிலத்தை எடுப்பீங்க இங்க தோல் தொழிற்சாலைக்காக எடுப்பீங்க பெரிய பட்டுல அற்புதமா நெல் உளுந்து கொள்ளு விளையக்கூடிய அற்புதமான நெல்லைய நீங்க வந்து சாயப்பட்டிருக்க எடுப்பீங்க சாய்மாவுக்காக இதெல்லாம் கேட்கறதுக்கு இந்த நாட்டுல நாஜியா இல்லையா இது எல்லாம் இங்கு ஜனநாயக சக்திகள் ஒன்று கூடி போராட்டுவதற்கான அந்த இருக்கிற வாய்ப்பும் சூழலுமே நீங்க ஏற்படுத்தி தராம காவல்துறையை கையில வைத்துக் கொண்டு இந்த ஆகம்பாவதம் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்ற ஆணவத்தோடு அதிகாரிகள் நடந்து கொள்கிறார்கள் இதையெல்லாம் முதலமைச்சர் உடனடியாக தடுத்து நிறுத்தி எமது மக்கள் இந்த மண்ணில் ஆண்டாண்டு காலமாக இந்த பூர்வி மக்கள் சொந்த நிலத்தில் நிம்மதியாக உழைத்து தங்கள் விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற மக்களை நிம்மதியாக வாழ விடுங்கள் அப்படி என்ற வேண்டுகோளை என்னுடைய தாய் நிலமான சொந்த இந்த விவசாய பூமியில் இருந்து தமிழக முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் வேண்டுகோளாக முன்வைக்கிறேன் இதை மூன்றையும் இந்த அடாவடி அட்டு கைப்பற்றலை நிறுத்த வேண்டும் இந்த மூன்று கிராம சார்ந்த மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூக தீர்வை தான் அவர்கள் கேட்கின்ற இழைப்படு என்எல்சி சம்பந்தமானவர்கள் வீட்டுக்கு ஒருவருக்கு நிரந்தர வேலை ஏக்கர் ஒன்றுக்கு ஒரு கோடி என்ற கோரிக்கை அதே போல மலடி கிராமத்து மக்கள் பட்டா கேட்கிறார்கள் பட்டா கொடுங்க அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற பாலத்தில் மக்கள் பட்டா கேட்கிறார்கள் பட்டா கொடுங்க அவங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க சட்டமன்றத்தினுடைய கேள்விக்கு தானே சொன்னீங்க எந்த ஒரு வீட்டையும் நாங்கள் இடித்து தரமட்டமாக்க மாட்டோம் அவர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து விட்டு வீலை தந்துவிட்டு தான் நாங்கள் வீட்டை இடிப்போன்னு சொன்னீங்க இப்போ எப்படி நீங்கள் இடிக்கிறீங்க இப்போ இதெல்லாம் கேட்பதுக்கு யாரு இல்லைன்ற நினப்பா இங்க இருக்கிற மாவட்ட அதிகாரிகளுக்கு உங்களுக்கு யாரும் உத்தரவு போட்டா ஆசி சட்டமன்ற உறுப்பை நான் கேட்குறேன் எனக்கு பதிலாக சொல்லுங்கள் அதனால் உடனடியாக மாவட்ட ஆட்சித் தலைவர் இந்த மாவட்டத்திடைய தலைவர் இது கூறிய விளக்கத்தை அழிக்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்னெடுக்கும் என்பதன் மூலமாக அறிவிக்கிறேன் நன்றி வணக்கம் ஒரே அனுசார் நான் சொல்லிட்டேன் கோவர் என்ற சுற்றுச்சூழலாக்கி ஆகலை கேள்வி இருந்தா கேளுங்க கேளுங்க சொல்லுங்க கேள்வி இருந்தா கேளுங்க சொல்லு என்ன சொல் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அவர்கள்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படாமல் தந்தோண்டித்தனமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாடு என்பது ஒரு சமூக நீதி புரிதல் உள்ள தமிழர் மக்களை கொண்ட ஒரு தேசம் ஒரு நாடு ஆக இங்கு பீகார்ல இருந்து வருகிறது சனாதனத்தை சனாதன அரசியலை பின்பற்றி வாழ்கின்ற நம்முடைய தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி போன்றவர்கள் உலகத்திற்கு அறிவுரை வழங்கி ஆலோசனைகளை வழங்கிய ஒரு வரலாற்று சிறப்பு கொண்ட என் தமிழ் இனத்திற்கு ஆலோசனை சொல்வதையும் அறிவுரை சொல்வதையும் அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் அதுதான் அவர் பயிர் சென்ற அந்த அரசியல் சாசன அமர்வின் தமிழ்நாட்டின் தலைவராக இருப்பதற்கு அழகு இதை தொடர்ந்து அவர் மீறுவார் என்று சொன்னால் ஒன்றிய அரசு அவரை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிலைப்பாடு ஒட்டுமொத்தமாக கவர்னர் என்கிற பதவியே தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவின் எந்த ஒரு மாநிலத்துக்கோ தேவையில்லை என்கிற கொள்கை உடையது தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்பளித்து இசைவழித்து ஒருவர் நியமித்திருக்கிறார்கள் என்று அவருக்கு கொடுக்க வேண்டிய மாண்பை மரியாதையை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசுகளும் தருகிறார்கள் ஆனால் அதை அவர் தவறாக பயன்படுத்துவதும் அதிகாரத்தை தான் கையில் எடுத்துக்கொண்டு இங்கு தனியாக ஒரு ஆட்சி நடத்த முயல்வது என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக மாண்புகளுக்கு எதிரானது முரணானது கண்டிப்புக்குரியது என்பது தமிழக வாழ் உரிமை கட்சியின் பார்வை சில அரசுல அரசு அதிகாரிகள் யார் வந்து உங்களை போன்ற இந்த நாட்டினுடைய ஜனநாயக தன்மை உள்ள பத்திரிகை ஊடக நண்பர்களை இப்ப நான் கேட்கறேன் பத்திரிக்கை நண்பர்கள இந்த மலையடி வரத்துல நூத்தி அறுபது ஏக்கரை கைப்பற்றுன்னு சொல்றாங்களே அது எந்த நோக்கத்துக்காக நாங்க கைப்பற்றோம் இது அரசு இடமா இதை நாங்க இந்த நோக்கத்துக்காக நாங்க எடுக்கிறோம் இதை இத்தனை ஆண்டு காலமாக அனுபவிச்சு இருக்கிற மக்கள் கிட்ட உரிய விளக்கத்தை தந்திருக்காங்களா இல்ல மக்களுக்கு தரல பத்திரிக்கை நண்பர்களான கடலூர் மாவட்டத்துடைய மூத்த பத்திரிகை நண்பர்கள் வரி இருக்க உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கா உங்களுக்கு தகவல் சொல்லியிருக்காங்களா அந்த நிலத்தை எதுக்காக எடுத்திருக்காங்க அப்ப என்ன பர்பஸ்க்காக எடுக்கிறாங்க என்று தெரியாமையே இருநூறு ஆண்டு காலமாக அந்த மக்கள் வாழ்கின்ற வீட்டை விவசாய நிலத்தை நீர்நிலைகளை மோட்டர் கொட்டாய பொங்கு செட்டை எல்லாம் இடிச்சு ஆக்கி தன்னகத்தில் கையகத்து கையகப்படுத்துவது என்பது ஜனநாயக மாண்புள்ள செயல் அல்ல அரசு சொந்தமான இடமா இருந்தா கூட ஒருவர் அனுபவத்தில் இருக்கின்ற போது இந்த நாட்டின் குடிமக்கள் தான் அவர்கள் அவர்களுக்கு தான் நிலம் அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கவது அரசு அரசு ஒன்று எது வானத்தில் வந்து பூச்சி வரல மக்கள் தான் அரசுக்கு எஜமானர்கள் அந்த எஜமானர்களை நீங்கள் இன்னைக்கு நடுவே தூக்கி எறியா அப்ப அது எந்த நோக்கத்துக்காக நீங்க இந்த மலையாளி கிராமத்துல நூத்தி அறுபது ஏக்கர் நீங்க கையகப்படுத்துறீங்க அதை நீங்க சொல்லுங்க அது அந்த மக்கள் கிட்ட கருத்து கணிப்பு நடத்துங்க இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகள்ல ஒரு சின்ன பாதாள சாக்கிர திட்டமாக இருந்தாலும் எந்த ஒரு தொழிற்சாலை கொண்டு வருவதாக இருந்தாலும் அந்தந்த ஐரோப்பிய நாடு முழுவதும் ஒரு பொது வாக்கெடுப்பு ஒரு பொது கருத்து கணிப்பை நடத்தி அந்த மக்கள் விருப்பம் ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ் எதிர்த்தா கூட அங்கே எந்த திட்டமே வராது அந்த சட்டமும் வராது ஆனா இங்க நீங்க என்ன பண்றீங்க இப்ப நான் ஒரு மக்களால் தந்துக்கப்பட்ட எம்எல்ஏ மாவட்டத்துடைய எம்எல்ஏ அப்ப இந்த இருக்கிற ஒன்பது எம்எல்ஏக்களுக்கு நாட்டுடைய இந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இந்த இடத்தை இந்த அரசு இந்த நோக்கத்துக்காக கையகப்படுத்துது அப்படின்னு முறையா தகவல் சொல்லணும் எங்களுக்கு எதுவும் சொல்லல ரங்குசெட்டி மாதத்துல இன்னைக்கு அந்த மக்களுக்காக சட்டமன்றத்தில் பலமுறை பேசி பரிசீலிக்கப்படும் சட்டம் வழங்கப்படும் அப்படின்னு வருவாய்த்துறை அமைச்சர்கள் அதிமுக காலத்துல திமுக காலத்துல எனக்கு அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்ப அந்த அசூரன்ஸ் என்னாச்சு நீங்க ஏன் இடிக்கிறீங்க அந்த பெரும்பான்மையாக ஆதி தமிழர்களும் அதிநீதி மக்களும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் தான் வாழ்றாங்க அந்த மக்களை பிடிச்சு போட்டீங்கன்னா அவங்க எங்க போவாங்க நாளைக்கு மழை பெஞ்சா அவங்களுக்கு மாற்றி இடம் கொடுத்துருக்கலாம் வீட்டு வசதி வார்த்தை வீடு கட்டி கொடுத்துருக்கீங்களா மாற்றி இடம் பட்டா கொடுத்துருக்கீங்களா அது வீடு கட்டி கொடுத்துருக்கீங்களா கொடுத்த பட்டாவில் பல இடங்களில் பட்டாவை கொடுக்குறீங்க அளந்து விடுறது இல்லை அப்ப இந்த இதைத்தான் இதைத்தான் நான் சர்வதிகார போக்கின்றேன் ஒரு அரசுக்கு தேவையான போது திட்டங்களுக்கு சாலை பணிகளுக்கு எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கு நான் மறுக்கல ஆனா அதை முறையாக அந்த மக்களின் அனுமதியை பெறாமல் அந்த மக்கள் எதிர்ப்பு இருக்கின்ற போது அந்த மக்களின் உணர்வுகளுக்கு உணர்ச்சிகளுக்கு வேண்டுகோளுக்கு <warrioot> <subscribed> <fairly fine> நான் பேசி அவர் பதிலளித்த பிறகு தான் இறைவன் மு சீஃப் தலைமையில தலைமையில் அஞ்சு கூட்டம் நடத்தி நான் அதுக்காக ஒரு முடிவு கொண்டு வந்தேன் வெறும் பத்து லட்ச ரூபா கொடுத்தது முப்பத்தி லட்ச ரூபாயும் நிரந்தர வேலை என்கிற ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினேன் அதே மாதிரி இப்ப மலையாள குப்பம் நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு நான் காலையில் பேசிட்டேன் முதலமைச்சருக்கு இந்த செய்தி தெரியல இப்ப அங்கு செடி பாலத்தில் இப்படி வீடுகளை இடிக்கிறது முதலமைச்சருக்கு தெரியல இப்ப முதலமைச்சர் தான் என்னுடைய பேச்சுக்கு பதில் சொல்றாரு வருவாய்த்துறை அமைச்சர் தான் பதில் சொல்றாங்க ஆனா இங்க தாசில்தாரு ஆர்டிஓ இவர்கள் இந்த வேலையை பண்றாங்க அப்ப இப்ப இந்த பத்திரிகை இது எல்லாரும் பார்ப்பாங்க முதலமைச்சர் அலுவலகம் பார்க்கும் செய்தித்துறை பார்க்கும் இப்படி இப்ப பிரச்சனை இருக்கு இது எந்த நோக்கத்துக்கு நான் கேக்குறேன் ஜனநாயக நாடுங்க நீங்க வந்து ஆண்டாண்டு காலமாக வருஷமா தரமட்டமாக்கி தூக்கி போடுறீங்க அந்த இடம் எந்த பர்பஸ்க்காக வேளாண்மை கல்லூரிக்கா அல்லது கலை கல்லூரிக்கா அல்லது தொழில் தொழிற்சாலைக்கா அல்லது இண்டஸ்ட்ரீஸ்க்கா இல்ல அங்க இருக்கிற மலையில கனிமம் கொட்டி கிடக்குது அந்த கனிமத்தை கொள்ளையடிப்பு இருக்கா யாருக்காக இதை நீங்க அறிவீங்க அது ஏற்படையதா இருந்தாங்க அந்த மக்கள் ஏற்கட்டும் அந்த மக்களுக்கு ஏற்படையதா இருந்தால் அந்த மக்கள் எதிர்க்கட்டும் இதுதான் என்னுடைய கருத்து திமுக கூட்டணி இருக்கிற அரசியல் கட்சிகள் கூட்டணியை குறித்து யாரும் எந்த கருத்தும் சொல்லவில்லை என்னை பொறுத்த தமிழக வாழ்வுரிமை கட்சி உங்களுக்கு பல முறை நான் சொல்லியிருக்கிறேன் கூட்டணியில் இருப்பதற்கும் சமூகத்தில் நடைகிற அநியாயங்களை அக்கிரமங்களை காவல்துறை அரசு அதிகாரிகளுடைய அட்டூங்களை தவறுகளை சுட்டிக்காட்டுவதற்கும் கேள்வி எழுப்பதற்கும் பத்திரிகை ஊடக முதலமைச்சர் அமைச்சர் பொதுமக்கள் கவனத்தை ஈர்ப்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை நன்றி அது கால போக்குல உங்களுக்கு தெரியும்